அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். தன்னுடைய தாய் நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. அந்த அடிமை விலங்கை உடைத்தெறிந்து தன் தாய் நிலத்தை எதிரிகளிடமிருந்து மீட்க வேண்டும். இந்த இனம் விடுதலை அடைய வேண்டும். இந்த இனத்திற்கென்று ஒரு தனி நாடு அடைய வேண்டும் என்று தங்களுடைய கனவை, தங்களுடைய குடும்பத்தை, தங்களுடைய ஆசைகளை, தங்களுடைய கனவுகளை எல்லாத்தையும் கொன்று புதைத்துவிட்டு இனத்தினுடைய விடுதலை, என் தாய் நிலத்தினுடைய மீட்சி அப்படிங்கிற ஒரே லட்சிய நோக்கோடு செயல்பட்டு தங்கள் இன்னுயிரை ஈந்த மாவீரர்களை போற்றுகின்ற நாள், நினைவு கூறும் நாள் கார்த்திகை 12 நவம்பர் 27. இந்த ஆண்டு நாம் தமிழர் கட்சி இந்த மாவீரர் நாளை வெகு விமர்சனையாக அனுசரிக்க வேண்டும் என்று சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகத்தில் இடத்தை தேர்வு செய்து இதை நாம் அனுசரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய்க்கு மேலே இந்த மாவீரர் நாளுக்கு செலவானுச்சு. ஏன்னா திருச்சியில் நடத்தினாங்க, அது மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக அது பார்க்கப்பட்டுச்சு. அதை தாண்டி இந்த முறை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சென்னைக்கு பக்கத்தில் இருக்க மதுராந்தகத்தை இடத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க. நாம இனமாகவும் பணமாகவும் நாம தான் உறுதியாக இந்த இனத்திற்காக நிற்கணும். தங்களுடைய கனவுக்காக, தங்களுடைய தாய் நிலத்திற்காக இங்கு நாம் சகல உரிமைகள் பெற்றும் இன்னும் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் உரிமைகளையும் தாண்டி தங்கள் இன்னுயிரை அந்த களத்திலேயே இழந்த அந்த மாவீரர்களை போற்றுகின்ற நாளில் நாம் அனைவரும் ஒன்று கூடுவது நம்மளுடைய தேவை. நம் இனத்தினுடைய வலிமையும் அதில் தான் இருக்கு. இந்த இனத்தை எப்படியும் கூறு போட்டு பிரிச்சிடலாம், எப்படியும் இந்த இனத்தை ஆண்டலாம், இந்த இனத்தை அடிமையாக்கிடலாம் அப்படின்னு நினைக்கின்ற எதிரிகளுக்கு இடம் கொடுக்காது. இந்த மாவீரர் நாளில் சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய மதுராந்தகத்தில் வருகின்ற 27/11/2024 அன்று மாலை சரியாக 5 மணிக்கு அந்த நிகழ்வு தொடங்க இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் அதில் எழுச்சி உரை ஆற்ற இருக்கிறார். அதில் நாம கலந்து கொள்ளணும். அதே போல அந்த நிகழ்வை திறம்பட செய்வதற்கு நமக்கு பெரிய நெருக்கடியாக இருக்கிறது பொருளாதாரம். மற்ற கட்சிகள் போல ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகள் இவர்கள் போல நாம் பெரும் முதலைகள், பண முதலைகள் கிடையாது. நமக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை. இந்த இனத்திற்கு உதவுவதற்கு யாரும் இல்லை. இந்த இனத்திற்கும் நமக்கும் சேர்த்து களத்தில் நிற்க வேண்டியது மாவீரருடைய கனவை நாம் மெய்ப்பிப்பதற்கு நாம் தான் இனமாகவும் பணமாகவும் நிற்கணும். இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். அதில் உங்களால் முடிந்த தொகையை கொடுங்க. donate.naamtamilar.org. இந்த மாவீரர் நாளுக்காக இந்த மாவீரருடைய கனவுகளை சுமந்து நடக்கின்ற எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு பணமாகவும் இனமாகவும் நிற்க வேண்டியது இந்த Tamil இனத்தினுடைய கடமை. அந்த கடமையை நாம் நிறைவேற்றுவோம். கட்டாயம் இந்த மாவீரருடைய கனவை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாம் மெய்ப்பிப்போம்.
இப்பொழுது நம்மளுக்காக சிறப்புரை ஆற்றுவதற்காக திரு அசுரன் சரவணன் அண்ணன் அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர், நாம் தமிழர் கட்சி அவர்களை வருக வருக என வரவேற்று பேசுவதற்கு அழைக்கிறேன்.
அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி 4 சங்கங்கள் இணைந்து நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தக்கூடிய அண்ணன்மார்கள் உங்கள் அனைவருக்கும், அரசிற்கு வேலை பார்த்தாலும் நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடுகின்ற இவர்களுக்கு அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரிகள் உங்கள் அனைவருக்கும், எங்கள் பேச்சுகளை அப்படியே அரசிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற உளவுத்துறை அதிகாரிகள் உங்கள் அனைவருக்கும், சாலையில் கடந்து செல்லக்கூடிய என் தாய் Tamil உறவுகள் உங்கள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும். இயன்முறை மருத்துவர்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை இன்னும் வீரியமாக நடத்த வேண்டும். அதற்கு முன்பாக அரசு இதில் பணிந்து அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். நாம் தமிழர் கட்சி என்றும் இதில் துணை நிற்கும் என்று அண்ணன் அவர்கள் உறுதியளித்தார். நாங்க இந்த அரசு கிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்றோம். இது அரசுக்கு எதிரான போராட்டம், ஐயா ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம், அண்ணன் மா சுப்பிரமணியத்துக்கு எதிராக போராட்டம் அப்படி அல்ல. குறைந்தபட்சம் அவர்களுடைய கோரிக்கையை, அவர்களுக்கான உரிமையை அவங்களுக்கு கொடுங்க. எப்படி ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பொறுப்புகளை எல்லாத்தையும் வைக்கணும், தன் குடும்பம் சார்ந்து இல்லாது ஐயா துரைமுருகனுக்கு, ஐயா மா சுப்பிரமணியனுக்கு, ஐயா சேகர் பாபுவுக்கு, இப்படி பல பேர் அந்த கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கிறாரோ, அப்படி இந்த சமூகம் சீராக இருப்பதற்காக உழைக்கிற இந்த இயன்முறை மருத்துவர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களையும் வாழ வையுங்கள். இதைத்தான் நாங்க கேட்கிறோம். எப்படி ஒரு முகத்திற்கு கண் தேவையோ, மூக்கு தேவையோ, காது தேவையோ, எப்படி அந்த முகம் சீராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இந்த நாட்டில் சுகாதாரத்துறை இருக்க வேண்டும் என்றால் ஆன்காலஜி அல்லது ரேடியாலஜி அல்லது மற்ற மருத்துவர்கள் அவங்களுடைய தேவை மட்டுமில்லை, எண்முறை மருத்துவர்களுடைய தேவையும் அதுல இருக்கு அப்படிங்கிறத இந்த அரசு உணர்ந்துக்கணும். எண்முறை மருத்துவர்கள் 463 பேர் இதே 5 ஆகஸ்ட் 2021 இல்லம் தேடி மருத்துவம் அந்த திட்டத்திற்கு இயன்முறை மருத்துவர்களை நியமிக்கிறோம். அதுல 463 வாகனங்கள் நாங்கள் தர்றோம். அதுல ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஒவ்வொரு இயன்முறை மருத்துவர் இருக்கணும், ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்கு செவிலியர்கள் இருக்கணும். இதை சொன்னது நாங்க இல்ல. ஆக அந்த வகையில நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இல்லம் தேடி கல்வி திட்டத்துல நான் நிறைய செஞ்சிருக்கிறேன். அதே போல மக்கள் தேடி மருத்துவ திட்டத்துல இல்லம் தேடி போய் நாங்க மருந்து கொடுக்க போறோம் சொன்னது நீங்க தாங்க ஐயா, நீங்க தான் சொன்னீங்க. இதே உங்களுடைய தேர்தல் அறிக்கையில, திமுக தேர்தல் அறிக்கை 2021 இயன்முறை மருத்துவர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவோம், அவர்களுக்கு மாத ஊதியத்தை நாங்கள் உயர்த்தி கொடுப்போம்னு நீங்க தான் கொடுத்தீங்க. அதைத்தான் நாங்க கேட்கிறோம். நீங்கள் சொன்னதை ஏன் செய்ய மறுக்கிறீங்க? எனக்கு முன்னாடி பேசினான்னு சொன்னாரு, எங்கள்கிட்ட நிதி இல்ல, எங்கள்கிட்ட நிதி இல்ல. ஏங்க ஐயா இல்ல? உதய நிதி இருக்குது, இன்ப நிதி இருக்குது, துன்ப நிதி இருக்குது, துயர நிதி இருக்குது, எவ்வளவோ நிதி இருக்கு உங்கள்கிட்ட. இல்ல ஐயா கலைஞர் கருணாநிதிக்கு ஊர் ஊருக்கு போய் செலவைக்கிறீங்க. இதே இங்க நம்ம டிவிஎஸ் டோல்கேட்ல அடுத்தவங்களுடைய தனியார் ப்ராப்பர்ட்டியை வாங்கி வைக்கிறதுக்கு திமுக அரசாங்கத்திட்ட காசு இருக்குது. உங்க அப்பாவுக்கு பேனா செலவு வைக்கிறதுக்கு 800 கோடி 300 கோடி செலவு செய்து கடற்கரையில பேனா வைக்க காசு இருக்குது. ஆனா இந்த எண்முறை மருத்துவர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லைன்னா நீங்க எதுக்கு இங்க முதலமைச்சர் வீட்டுல போய் போட்டியை சாத்திட்டு பேரம்பிள்ளையில பாருங்க, போய் பேரம்பத்தியில படிக்க வைங்க, நாங்க பாத்துக்கிறோம். அரச நடத்த தெரியல, நிர்வாகத்திறன் இல்ல. எல்லா இடத்தையும் போய் விளம்பரம், வெட்டி விளம்பரம். திமுக அரசாங்கம் பொறுப்பேற்றோட திராவிட மாடல் அரசு இந்தியாவுக்கு வழிகாட்டுது. ஆமா, இந்த பாருங்க, இந்தியாவுக்கு வழிகாட்டுது. எண்முறை மருத்துவர்கள் ரோட்ல நிக்கிறாங்க, ஐயா ஸ்டாலின் ஏசி அறையில உட்கார்ந்திருக்காரு. இதுதான் இந்தியாவுக்கு வழிகாட்டுற திராவிட மாடலா?
மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மருத்துவர்களுக்கு தேவையான உபகரணங்களை, அவர்களுக்கு தேவையான சம்பளத்தை, அவர்களுக்கு தேவையான ஓய்வை எதையும் கொடுக்க துப்பற்ற இந்த திராவிட மாடல் இந்தியாவுக்கு வழிகாட்டுது. இதுல யுனைடெட் நேஷனுடைய அந்த இன்டெகிரசி டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டு வாங்கியிருக்கோம் 2024ல. இது இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்கிறோம். யார் யார் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு அந்த இன்டெகிரசி டாஸ்க் ஃபோர்ஸ் அவார்டை யார் வாங்கி கொடுத்தா? இந்த இயன்முறை மருத்துவர்கள் இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க தான் இன்னைக்கு ரோட்ல நிக்கிறாங்க. உங்களை நம்பி, இந்த அரசாங்கத்தை நம்பி, இந்த அரசாங்கத்திற்காக உழைத்திட்ட, மக்களுக்காக உழைத்திட்ட பணியாளர்கள் ரோட்ல நிக்கிறாங்க. ஆனா நீங்க நல்ல பனி குளிர் பிரதேசங்களுக்கு போவீங்க, ஊட்டிக்கு போவீங்க, உங்களுக்கு தேவைப்பட்டா இங்க இருந்து அமெரிக்காவுல போய் சிகிச்சை பார்த்துட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு தரம் இருக்கு. மாநிலத்தின் முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு ரத்தம் மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும், ரத்தம் மாத்தணும், இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போறாரு. ஏன்? தமிழ்நாட்டுல அந்த லட்சணத்துல இருக்கு. அரசு ராஜாஜி மருத்துவமனையில போய் பார்க்க முடியுமா? இங்க மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனையில போய் இங்க இருக்கிற மருத்துவம் பார்க்க முடியுமா? ஐயா ஸ்டாலினால? அம்மையார் ஜெயலலிதாக்கு உடம்பு முடியல, அப்போல்லோ மருத்துவமனைக்கு போங்க. ஐயா ஸ்டாலினுக்கு உடம்பு முடியல, காவேரி மருத்துவமனைக்கு போங்க. அப்ப தமிழ்நாடு அரசு மருத்துவமனை என்ன மயிருக்கு வச்சிருக்க? புடுங்கிறதுக்கா? அங்க வேலை செய்ய வேண்டியதானே? அங்க இருக்கிற மருத்துவர்களுக்கு நீங்க ஓய்வு கொடுக்கணும்ல. கடந்த வாரம் ஒரு மருத்துவரை ஒருத்தன் உள்ள புந்து மருத்துவமனைகளை உள்ள புந்து வெட்டுறான். என்னடா காரணம்னு கேட்டா, தன் தாய்க்கு தவறான சிகிச்சையை அந்த அரசு மருத்துவர் கொடுத்துட்டாரு. நம்ம அதை ஆதரிக்கல, செஞ்சது தவறு. மருத்துவரை மருத்துவமனைக்குள்ள உள்ள போய் வெட்டினது தவறு, குத்துனது தவறு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா ஏன் குத்துனான்னு இருக்குல்ல, இதே ஐயா ஸ்டாலினுடைய அம்மா, ஐயா அம்மா தயாளு அம்மாளுக்கோ, இல்ல ஐயா கலைஞருடைய அம்மா இருந்தாங்கல்ல அஞ்சம்மா, அவங்களுக்கோ இந்த மாதிரி தவறான சிகிச்சையை கொடுத்திருந்து மருத்துவமனையில உயிர் போற அளவுக்கு இருந்திருந்தா ஸ்டாலினுக்கு கோபம் வந்திருக்குமா வராதா? உதயநிதி ஸ்டாலினுக்கு அம்மா துர்கா ஸ்டாலினுக்கு இந்த மாதிரி தவறான சிகிச்சையை கொடுத்து ஒருவேளை அவங்களுக்கு உயிர் ஆபத்து வந்தால் கோபம் வருமா வராதா? அப்ப உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினோ அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு பேசுவாங்களா? என்ன காரணம்? மருத்துவர்களுக்கு நீ ஓய்வு கொடுக்கல. அந்த மருத்துவர் தவறான சிகிச்சையை கொடுத்ததுக்கு என்ன காரணம்? 8 மணி நேரம் வேலைன்னா 12 மணி நேரம் வேலை வாங்குறது, 12 மணி நேரத்துக்கு ஏத்த சம்பளம் கொடுக்குறியானா இல்ல. இப்ப இவங்க கேக்குறாங்கல்ல 13,000 ரூபாய். இவங்க 13,000 ரூபாய் சம்பளத்துக்கு இவர்கள் நீ ஆடு மாடு போல, இவங்க என்ன திமுக கழக உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் உங்க குடும்பத்துக்கு ஜிங்சான் தட்ட வந்தவங்கன்னு நினைச்சியா? அவர்களுடைய கோரிக்கை 30,000 கேக்குறாங்கன்னா கொடுக்கணும்ல. அதை கொடுக்க முடியலன்னா நீங்க எதுக்கு இதே அமைச்சர்களுக்கு, எம்எல்ஏக்களுக்கு, எம்பிக்களுக்கு ஒண்ணுமில்ல, சும்மா உட்காந்து ஏசி கார்ல போய் ஏசி அறையில உட்காந்துட்டு போற இடத்துல காட்டுற இடத்துல கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்கிட்டு திரியிற இவர்களுக்கு மாசம் 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பளம், 2.5 லட்சம் சம்பளம், அந்த சம்பளத்தை உயர்த்தி தரணும்னு சட்டசபையில போராட்டம், பாராளுமன்றத்துல போராட்டம், இவ்வளவு போராட்டங்கள் நடக்குது உங்களுடைய சம்பளத்துக்கு. அவங்க உரிய தொகையை கேட்கறாங்க. அவங்க வீடு வீடா போய் ஒவ்வொருத்தருக்கா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு பக்கவாதம் வந்திருக்கா, இல்ல உங்களுக்கு ஸ்ட்ரோக் இருக்கா, எல்லாத்தையும் கேட்டு அதை சரி செய்யறவங்க அவங்களுக்கு 30,000 கொடுக்க முடியாது இந்த அரசாங்கத்தால. ஏன் கொடுக்க முடியாது? எல்லாத்துக்கும் நிதி நிதி. கடந்த ஆண்டு 850 கோடி மருத்துவத்துறைக்கு ஒதுக்குனீங்க. இதே எங்க அண்ணன் மா சுப்பிரமணியன் அடுத்த ஓராண்டுக்குள்ள 2025க்குள்ள எண்முறை மருத்துவத்தை தலை சிறந்த மருத்துவமாக நாங்கள் மாற்றி காட்டுவோம்னு கடந்த ஆண்டு பேசினார். ஆனா இந்த ஆண்டு அந்த எண்முறை மருத்துவர்கள் ரோட்டை இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அண்ணன் மா சுப்பிரமணியத்தை ஆளை காணோம். கேட்டா என்ன பேச்சுவார்த்தை இருக்கு? என்ன பேச்சுவார்த்தை?
அப்படி என்னத்தை தான் பேச போறீங்க? எங்களுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு கோரிக்கை எழுதி கொடுத்துட்டோம், பார்த்து படிச்சுட்டு அதை லெட்டர் பேட்ல போட்டு கையெழுத்து போட்டு கொடுக்க போறீங்க, அரசாணை வெளியிட போறீங்க. இதுக்கு என்ன வெங்காயத்துக்கு பேச்சுவார்த்தை? அப்படி பேச்சுவார்த்தையில யாரு பேச போறா? என் முறை மருத்துவர்கள் களத்தில் நிக்கிறவங்களை கூப்பிட்டு பேச போறீங்களா? இல்ல உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு இவங்க இந்த கோரிக்கையை வச்சிருக்காங்க, இதை செய்யலாமா வேண்டாமா? இதுக்கு பேர் அமைச்சரவையா? இதுக்கு பேர் வந்து மக்களின் பக்கம் நிக்கிறதா? இல்ல இங்க இருக்கிற அரசு நிர்வாகத்தை சரியாக சீராக கொண்டு போகின்ற ஒரு முதலமைச்சர் சொல்லுகின்ற பதிலா, அமைச்சர் சொல்லுகின்ற பதிலா? தான் குடும்பம் நல்லா இருந்தா போதும், தான் புள்ளக்குட்டி நல்லா இருந்தா போதும், தன்னை சார்ந்திருக்கிற அமைச்சர் பெருமக்கள் நல்லா சம்பாரிச்சு அவங்க புள்ளக்குட்டியோட சந்தோஷமா இருந்தா போதும். இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். மருத்துவர்கள் போராடுறாங்க. அங்க இருக்கிற மத்த மருத்துவர்கள் 24 மணி நேரம் உயிர் சிகிச்சை கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் பணம் கொடுக்கல, சம்பளம் கொடுக்கலன்னு போராடுறான். எனக்கு முன்னாடி பேச சொன்னார்ல, 1ஆம் தேதி, மாசம் 1ஆம் தேதி, மாசம் 1ஆம் தேதி ஆச்சுன்னா சம்பளம் கொடுக்க வக்கு இல்ல. ஆனா நீங்க மாசம் மாசம் ஒரு அறிக்கை, யார் திமுக சார்பில் ஒரு அறிக்கை, அதிமுக சார்பில் ஒரு அறிக்கை. இதே செப்டம்பர் 8ஆம் தேதி, கடந்த 2024 செப்டம்பர் 8ஆம் தேதி பிசியோதெரபிக்கல் டே வந்துச்சு. அந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றாரு ஐயா ஸ்டாலின். என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் வேணா எடுத்து காட்டுறேன். மருத்துவத்தை தலை சிறந்த மருத்துவமாக, அதிநவீன மருத்துவமாக, கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு மருத்துவத்தை கொடுக்க முடியும்னா அது இயன்முறை மருத்துவத்தில் தான் கொடுக்க முடியும். அவர்களை நாங்கள் வந்து போற்றி பாதுகாக்கிறோம். சொன்னது என்கிட்ட இருக்கு, ஆதாரம் வச்சிருக்கோம். ஐயா ஸ்டாலின் சொன்னது. அவர்களை பாதுகாக்கிறீங்களா நீங்க? அவர்களை பாதுகாக்க முடியலன்னா நீங்க யாரை பாதுகாக்க போறீங்க? உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களை, இல்ல உங்களை நம்பி உங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்துல உங்களுக்கு உட்கார வச்ச அந்த அதிகாரிகள், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க பாத்துருவீங்களா? ஒன்னும் பார்க்க மாட்டேன். அவருடைய தேவை இது வல்ல. மருத்துவர் கஷ்டப்பட்டா அவங்க கவலை இல்ல, செவிலியர்கள் கஷ்டப்பட்டா அவங்களுக்கு கவலை இல்ல, நோயாளிகள் கஷ்டப்பட்டா அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்ல. அரசு மருத்துவமனையில போய் பாருங்க. நான் போய் உட்கார்றேன். இதே என் தம்பி அரவிந்த்னு ஒரு பையன், இதே இந்த மேம்பாலத்துல ஆக்சிடென்ட் கீழே விழுந்துட்டான், ஒரு சின்ன அடி விட்டுருச்சு. ஜிஹெச்ல போய் அவனை படுக்க வச்சிருக்காங்க. பார்க்க போனா அந்த இதுல போய் உட்காந்துட்டேன், அந்த கட்டில போய் உட்காந்துட்டேன், கட்டில் உடஞ்சு விழுவுது. இந்த லட்சணத்துல தான் இருக்குது தமிழ்நாடு அரசு மருத்துவமனை, அதுவும் திருச்சி அரசு மருத்துவமனை, மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனை. இதெல்லாம் சுகாதாரத்துக்கு தெரியாதா? தெரியும். சுகாதாரத்துறை அமைச்சருக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அமைதியா இருக்காங்க. ஏன்னா யாரு செத்தா நமக்கு என்ன, யாரு போறான்னா நமக்கு என்ன, அரசு அதிகாரம் நம்ம கையில இருக்கு, அதிகாரத்தை கையில வச்சு இவர்களை முடக்கிடலாம். இந்த போராட்டத்திற்கே கிட்டத்தட்ட 400-500 பேர் வருவதாக சொன்னாங்க. தமிழ்நாடு முழுக்க 800 பேருக்கு மேல பணியில இருக்கிறாங்க. அதுல 500 பேராவது வருவாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கா கூட்டு பேசுறது. கூட்டத்துக்கு போவாத, உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, நீங்க இப்போ வந்து தற்காலிக பணியாளரா இருக்கிறீங்க, நிரந்தர பணியாளராக மாத்த மாட்டாங்க, சம்பளம் ஏற்கனவே கொடுக்கறத தாமதப்படுத்தி கொடுப்பாங்க, நீ இப்படி எல்லாம் செய்வேன், நாங்க பாத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். இங்க பாரு, சீமானும் அவர் தம்பிகளும் இருக்கிற வரை நீ இங்க இருக்கிற ஒருத்தரையும் வேலையை விட்டு துரத்தவும் முடியாது, உன்னை நாங்க செய்யவும் விட மாட்டோம். நீங்க என்ன அவர்கள் 500 பேர் நினைக்கிறீங்க? எங்களை நம்பி இருக்காங்களா? 32 லட்சம் பேர் எங்களுக்கு வாக்கு செலுத்திருக்காங்க, 8% வாக்கு வாங்கியிருக்கோம். நாங்க முன்னாடி நிப்போம், அவங்களுக்கு முன்னாடி. எங்களுக்கு பதில் சொல்லுங்க ஐயா ஸ்டாலின். மா சுப்பிரமணியன் கூப்பிடுங்க, நேருக்கு நேரா பேசுவோமா? சுகாதாரத்துறை ஏன் இவ்வளவு சீர்கெட்டு கிடக்கு? இதுல நீங்க பெருமை பெற்றிருக்க திராவிட மாடல் இந்தியாவுக்கு நாங்கள் வழிகாட்டிட்டோம். நீங்க பாருங்க, வட மாநிலத்தில் இருக்கிற மருத்துவத்தை விட தமிழ்நாட்டில் சிறந்த மருத்துவத்தை நாங்க கொடுக்கிறோம் எல்லாம் சொல்றீங்க. நீங்க கொடுக்குறீங்களா? ஐயா மா சுப்பிரமணியன் காலையில வாக்கிங் போகும்போது போய் ஒவ்வொருத்தருக்கா ஊசி போட்டு சரி பண்றாரா? இல்ல.
உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மருத்துவர்கள், அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய செவிலியர்கள், இந்த எண்முறை மருத்துவர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு அந்த பெருமை வருது. மேய்க்கிறது எருமை, இதுல என்னடா பெருமைங்கிற மாதிரி இவங்களை பட்னி போட்டு கொல்லுவேன், ஆனா வெளியில போய் பெருமையா பேசுவேன். தமிழ்நாட்டுல பாருங்க தலை சிறந்த மருத்துவம் யாரு செய்வா, யாரு செய்யறா, அதைத்தானே நாங்க கேட்கிறோம் திருப்பி திருப்பி. அரசாங்கம் இந்த கோரிக்கையை ஏற்கணும். அதுல கொரோனா காலகட்டத்துல இல்லம் தேடி மருத்துவம், அதாவது மக்களை தேடி மருத்துவம், இந்த பணிக்காக இவர்களை நீங்கள் பயன்படுத்துறீங்களா இல்லையா? நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? உங்களுக்கு ஊக்க மதிப்பெண் கொடுப்போம், உங்களை பணி நிரந்தரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஊக்க மதிப்பெண் கொடுத்து உங்களுக்கு முதன்மையாக நாங்க வந்து உங்களுக்கு பிரிஃபரன்ஸ் கொடுப்போம் சொன்னது யாரு? இந்த ஐயா ஸ்டாலின் தான். இதே ஐயா ஸ்டாலின், இதே அண்ணன் மா சுப்பிரமணியன், இவங்க தான் சொன்னாங்க, நாங்க உங்களுக்கு முதன்மையாக நாங்க உங்களுக்கு கொடுப்போம், உங்களுக்கு தான் முதல்ல அரசு பணி சொன்னீங்கல்ல, ஏன் செய்யல? அந்த மதிப்பெண்ணை நீங்க கூட்டி கொடுங்க தானே கேட்கறாங்க. மதிப்பெண் அதுல சேருங்க. நீங்க பணி நிரந்தரம் செய்யும் போதோ இல்ல பணிக்கு எடுக்கும் பொழுதோ கொரோனா காலகட்டத்துல மக்களுக்காக இவங்க உழைச்சிருக்காங்களா இல்லையா, அதை தானே கேட்கறாங்க. இன்னைக்கு தனியார் மருத்துவமனைகள் வந்துருச்சு, தனியார் மருத்துவ கல்லூரிகள் வந்துருச்சு. அந்த மருத்துவ கல்லூரியில படிச்சு பல கோடி அவங்க பணம் செலவு பண்ணி படிச்சுட்டு அவங்க வெளியில போய் பிராக்டிஸ் பண்றாங்க. அதையும் நாங்க கேட்கிறோம்ல, அரசு மருத்துவமனையில முதல்ல 5 ஆண்டு காலம் நீ பிராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும், நீ எந்த கல்லூரியிலையும் படி, அதை தான் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அப்படித்தான் நீங்க தலை சிறந்த மருத்துவத்தை உருவாக்க முடியும். அப்படி மக்களுக்காக ஏற்கனவே களத்துல நின்னவர்களுக்கு அந்த மதிப்பெண்ணை கூட இந்த அரசு கொடுக்க மாட்டேங்குது. அந்த மதிப்பெண்ணை கொடுத்து முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்குதுன்னா அப்புறம் எதுக்கு வாய் சவுடாலு, எதுக்கு வெட்டு பந்தா, எதுக்காக இவ்வளவு வார்த்தைகள்? ஐயா உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின்ல இருந்து எல்லாரும், மா சுப்பிரமணியன், ஐயா சேகர் பாபு, சுகாதாரத்துறை சார்பாக நீங்கள் எல்லாத்தையும் செய்து முடிக்க முடியும். ஆண்டொன்றுக்கு 1000 கோடி 2000 கோடின்னு சுகாதாரத்துறைக்கு ஏன் ஒதுக்குறீங்க? இப்ப கேட்டா சொல்றாங்க மத்திய அரசு நாங்க கேட்கணும். மத்திய அரசு கிட்ட நீங்க எதுக்குங்க கேட்கணும்? உங்களுக்கும் modi க்கும் சண்டை, உங்க ரெண்டு பேரும் நீங்க பகையாளிகள். modi இருந்தா இங்க ஐயா ஸ்டாலினுக்கு ஆவாது. அப்புறம் எதுக்கு மத்திய அரசை கேட்கணும்? இங்க இருக்கிற மருத்துவர்கள் மாநில அரசின் கீழே வேலை பார்க்கறாங்களா, மத்திய அரசின் கீழே வேலை பார்க்கறாங்களா? நீங்க எல்லாத்தையும் பாருங்களேன். பேனா சிலை வைக்கிறதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும். யாருக்கு அனுமதி கொடுக்கணும்? மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்கணும். பேனா சிலை எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க? மெரினா பீச்ல. மெரினா பீச் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? இந்திய ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. இந்திய கடலோர காவல் படை இந்திய ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற இடத்துல ஐயா கருணாநிதி பேனா சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குது மத்திய அரசு. அதே போல மத்திய அரசு இந்த இல்லம் தேடி கல்விங்கிற திட்டம், இல்லம் மக்களை தேடி மருத்துவம் இல்ல, இல்லம் தேடி கல்விங்கிற திட்டம் மத்திய அரசினுடைய திட்டம். அந்த திட்டத்தை மத்திய அரசு அவர்கள் ஆளுகின்ற பீகார்லயோ அவர்கள் ஆளுகின்ற உத்தரப்பிரதேசத்திலேயோ அவங்க கொண்டு போய் சேர்க்கல. ஆனா முதல் ஆளாக மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் இங்க நமக்குன்னு ஒண்ணு வாச்சிருக்காருல ஐயா அன்பில் மகேஷ், எங்க அண்ணன், நம்ம அண்ணன் தான், என்ன கொஞ்சம் மூளை குழம்புனவரு, கொஞ்சம் பைத்தியம் மாதிரி பேசுவாரு அவரு. இந்த திட்டத்தை நாங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போறோம், அதுல இருக்க நல்லதுகளை எடுத்துக்க போறோம். எப்படி? அதே மத்திய அரசு இதே ஐயா கருணாநிதிக்கு காயின் வெளியிடுறாங்களாம், 100 ரூபா காயின். அந்த 100 ரூபா காயின் வெளியிடுறதுக்கு மத்திய அரசுல இருந்து வருவாங்க. அதே இங்க ஃபார்முலா 4 கார் ரேஸ் நடத்துறதுக்கு இவங்க மத்திய அரசு கேட்பாங்க, மத்திய அரசு உடனே அனுமதி கொடுக்கும். இதே இங்க அவங்க ஏதாவது இந்த ஏர் ஷோ நடத்துறேன் அப்படின்னு மத்திய அரசு அனுமதி கேட்டா மத்திய அரசு உடனே கொடுக்கும். ஆனா இயன்முறை மருத்துவர்களுக்கு சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கொடுங்க, ஒரு 30,000 கொடுங்கன்னா அது கொடுக்க மாட்டாங்க. அது மத்திய அரசு கொடுக்க மாட்டாங்க. அவன் கொடுத்தாலும் இவங்களே பறிச்சிருவாங்க போல இருக்கு. ஐயா இவங்களுக்கு எல்லாம் கொடுக்காத, இது ஒரு அரசு.
இந்த நிலைமையை மாத்தணும் தான் நம்ம சொல்றோம். நீங்க மருத்துவர்கள்னா அவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுங்க, அவர்களுக்கு உண்டான அந்த உரிய தொகையை கொடுங்க, உரிய சம்பளத்தை கொடுங்க, உரிய அவர்களுக்கான ஓய்வு நேரத்தை கொடுங்க. 12 மணி நேரம் வேலை கொடுத்து ஒரு மருத்துவரை போட்டு தொந்தரவு பண்ணி அவர்களை சித்திரவதை பண்ணி அதுல டாஸ்க் எதுக்கு ஒப்பந்தம்னு கேட்கிறேன். மருத்துவத்துறைக்கு எதுக்கு முதல்ல ஒப்பந்தம்? எதுக்காக ஒப்பந்தம் போட்டு நீங்கள் மருத்துவர்களை நீங்க எடுக்கிறீங்க? ஏன் அரசு சார்பில் கொடுக்க முடியாதா? ஏன்னா இஎஸ்ஐ கொடுக்கணும், பிஎஃப் கொடுக்கணும், அப்புறம் திருப்பி ரிட்டையர் ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கொடுக்கணும், இவ்வளவுதான் கொடுக்கணும் தெரியுது இல்ல? தெரிஞ்சுதானே அரசு நடத்துற. அதுக்கு தானே 1000 கோடி 2000 கோடி 10,000 கோடின்னு வெளிநாடு வங்கிகள்ட்ட இருந்து கடனை வாங்கி குமிக்கிறீங்க. எங்க மேல கடனை வாங்குறதுக்கு இந்த அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதிகாரம் இருக்குன்னு சொல்றீங்க. முதலமைச்சர் நான் யார்கிட்ட வேணாலும் கடன் வாங்குவேன். தமிழ்நாட்டினுடைய மருத்துவ திட்டத்தை மேம்படுத்துவதற்கு, கல்வி திட்டத்தை மேம்படுத்துவதற்கு, இங்க இருக்கிற அடிப்படை கட்டமைப்பை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதுக்கு நான் எந்த நாட்டுல வேணாலும் பணம் வாங்குவேன், யாரும் கேட்க முடியாது. சொல்றது யாரு? மாநிலத்தின் முதலமைச்சர். வாங்கின காசுல எங்களுக்கு கொஞ்சம் காசை கொடுங்க, அதை தாங்க நாங்க கேட்கிறோம். நீ அங்க வாங்கின கடனை அதுல எங்களுக்கு சேர வேண்டிய காசை கொடுத்துட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நீ என்ன வேணாலும் பண்ணி. யார் கேட்க போறா? இந்த அரசாங்கத்தை யார் கேள்வி கேட்க போறா? மருத்துவர்களுக்கு சம்பளம் கொடுங்கடான்னு கேட்டா காசு இல்ல, கஜானால காசு இல்ல, அரசாங்கத்து செவிலியர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு காசு இல்ல, பணி நிரந்தரம் பண்றதுக்கு காசு இல்ல, தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்ல. இப்ப கடந்த மாதம் தீபாவளி வந்துச்சு, 30ஆம் தேதி தீபாவளி. கிட்டத்தட்ட அந்த மாநகராட்சி அலுவலகத்துல 3 நாள் போராடுறாங்க தூய்மை பணியாளர்கள். எதுக்கு? அவங்க எல்லாத்தையும் பிரைவேடைஸ் ஆக்கிவிட்டு அவங்களுக்கு போனஸ் கொடுக்கல, அவங்க போனஸ் கேட்டு போராடுறாங்க. தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, மாணவர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் மீனவர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் விவசாயிகள் போராடுறாங்க. போராடுற விவசாயி மீது குண்டாச போடுது இந்த அரசாங்கம். அது இல்லாம இந்த அரசாங்கத்தை எதிர்த்து யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவர்கள் மீது எல்லாம் பொய் வழக்கு, அவதூறு வழக்கு, அது இதுன்னு போட்டு எல்லாத்தையும் சிறைப்படுத்துறது. இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில திராவிட மாடல் வீரநடை போடுது. ஏண்டா வெக்கம் கட்டவங்களா? வெளியில போய் சொல்லாதீங்க, காரி துப்பிடுவாங்க. இவ்வளவு போராட்டம் நடக்குது, இதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லாம வெளியில போய் பந்தாவா, நாங்க போய் மாயாவதிக்கு நாங்க ஆதரவு கொடுக்கலாமா? நாங்க போய் மம்தா பானர்ஜிக்கு ஆதரவு கொடுக்கலாமா? நாங்க modi யை வீழ்த்த போறோம். modi யை வீழ்த்துறது டாடி கொஞ்சம் இங்க வாங்க, தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, முதல்ல இதை சரி பண்ணு, அதுக்கப்புறம் நீங்க போங்க, அங்க போய் modi கிட்ட போய் சண்டை போடுங்க, அமித்ஷா கிட்ட சண்டை போடுங்க, இல்ல என்னமோ பண்ணுங்க. நீங்க சண்டை எல்லாம் போடலையே. மத்திய அரசினுடைய திட்டங்கள் எத்தனை திட்டங்கள் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்படுது? அது யாரு நிறைவேற்றா? இந்த அரசாங்கம் தான் நிறைவேற்றுது. அந்த அரசாங்கத்திற்கு உரிய உரிமை இருக்குல்ல. காவல்துறை ஒரு சங்கம் வைக்கணும்னு அவங்களுக்கும் பிரச்சனை, காவல்துறையும் போராட இறங்குச்சு. ஆனா இந்த பைத்தியங்கள்ட்ட எப்படி நம்ம கேட்டு வாங்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் காவல்துறை அமைதியா இருக்காங்க. அவங்க ஒரு சங்கம் கேட்கிறாங்க, எங்களுக்கு நீ ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 18 மணி நேரம் என்ன வேலை வாங்குற, எங்களுக்கு ஒரு சங்கம் வேணும் அப்படின்னு காவல்துறை போராடுது, கேட்கறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது. யாரு? இந்த அரசாங்கம். அது எங்க கையில இல்ல, எங்க கட்டுப்பாட்டுல இல்ல. எதுவுமே உங்க கட்டுப்பாட்டுல இல்லைன்னா அந்த விக்கையாவது கழட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஓரமா உட்காருங்க ஐயா, தயவு செய்து உட்காருங்க. முடியல. உங்களை நம்பி இந்த நாட்டை கொடுத்து இந்த மக்கள்கிட்ட எவ்வளவோ சொன்னோம், இவங்களுக்கு ஓட்டு போட்டாதியா, இவங்க கட்டாயம் இவங்க திருடிடுவாங்க, திருடிடுவாங்கன்னு சொல்றது கூட கொஞ்சம் காட்டமா இருக்கும்.
அதுதான் இப்ப வேற வேற பேர் வைக்கிறாங்களே, திருட்டுன்னு சொல்லக்கூடாது, பணத்தை எடுப்பாளர் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். ஏன்னா குடிகாரன் சொல்லக்கூடாது, மது பிரியர்னு சொல்லணும். புது புது பேர் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பணத்தை எடுத்துக்கொள்பவர் அப்படின்னு வேணா வச்சுக்கோ. இவங்க பணத்தை எடுத்துட்டு போயிருவாங்க, கடைசியில பணத்தை மட்டும் தான் மிச்சம் வைப்பாங்கன்னு நாங்க சொன்னோம். இவங்க கேட்கல. ஐயா ஸ்டாலின் வந்துட்டா நாடு தலைகீழா மாறிடும். எங்க edappadi பழனிசாமி ஆட்சியில தமிழ்நாடு எப்படி இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் இன்னைக்கு இங்க ஸ்டாலினோட ஆட்சியில இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, வழக்கறிஞர்களை ரோட்ல வச்சு விட்டுறான், ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாத அரசாங்கத்தால, மருத்துவரை மருத்துவமனைக்குள்ள உள்ள பூந்து விட்டுறான், எதை பற்றியும் கவலை இல்லை. ஆனா அறிக்கை போடுறது, அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்துருவோம். எப்ப எடுப்பீங்க? உங்கள் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும். கண் தெரியாத பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க. மாற்றுத்திறனாளிகளை போராட விட்டு வேடிக்கை பார்க்கின்ற இவர்கள் இந்த மண்ணின் காவலர்களா? இந்த மண்ணின் பாதுகாவலர்களா? எல்லாரையும் போராட விட்டுட்டு நீங்க மட்டும் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அவ்வளவும் வன்மம், தமிழர்கள் மீது வன்மம், இங்க இருக்கவங்க மீது வன்மம், எல்லாத்தையும் இங்க போராட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிர்வாக திறன் இல்லை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நிர்வாகம் செய்ய தெரியல. அவரு செவனேன்னு பாவம் 75 வயசு 80 வயசு ஆகுது, அவர் பாட்டு வீட்டுல இருந்திருப்பாரு. அவருக்கு பூசி மொழிவி இந்த சுந்தரா டிராவல்ஸ் படத்துல பெயிண்ட் அடிச்சு கூட்டு வருவாங்கல்ல மாப்பிள்ளைய நிக்க வச்சு, அந்த மாதிரி அழகு பார்த்து பெயிண்ட் அடிச்சு இந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தன் வடமாநிலத்துல இருந்து வந்து அவன் ஐடியா கொடுத்து இவரை முதலமைச்சர் ஆக்கி விட்டு போயிட்டான். அவன் அங்க போய் அவன் சொல்றான், ஐய மட்டமான அரசியல்வாதிகள் நீங்க யாருங்க சொல்லுவீங்க? அதாவது மூளையே இல்லாத அரசியல்வாதிகள்னா யாரை சொல்லுவீங்கன்னா தமிழ்நாட்டுல 2 பேர் இருக்காங்க. அது யாரு அப்படின்னா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். அவன் பேட்டி கொடுத்துட்டு இருக்கான். உன்னை நீ கூட்டிட்டு வந்தவன், நீ சம்பளம் கொடுத்த வேலைக்கு வச்சவன் உன்னை அங்க திட்டிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை கொண்டு போய் அதிகாரத்துல விட்டு நமக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படும், இவங்க நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அதுலயும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு ஜனநாயக வழியில போராடி எப்படியாவது இந்த இயன்முறை மருத்துவர்களுக்கு அவர்களுக்கான சம்பளம் 30,000 ரூபாயும் அவங்களை பணி நியமனம் செய்யும் பொழுது அவர்களுக்கான அந்த மதிப்பெண்ணையும் இந்த அரசாங்கம் ஏற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த அறவழி போராட்டம். இந்த போராட்டம் இத்தோடு நிற்காது. இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் எச்சரிக்கிறோம். உளவுத்துறை அதிகாரி அண்ணன் இங்க தான் எங்கே இருந்தீங்க அண்ணன், தயவு செய்து சொல்லிருங்க. இது அடுத்த கட்டமாக நாம் தமிழர் கட்சி மாவட்டம் தோறும் நாங்கள் பெரிய போராட்டமாக முன்னெடுப்போம். அவர்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றும் வரை நாங்க களத்துல உறுதியா நிற்போம். இது அண்ணன் சீமான்ட்ட சொல்லும் பொழுது அன்னைக்கே சொன்னார், என்னைக்குமே நம்ம அவங்க கூட நிக்கிறது தானடா, போங்கடா போய் பேசி விட்டு வாங்கடா அப்படின்னு. நாங்க அதுல உறுதியா இருக்கிறோம். இங்கு போராடுபவர்களை போராளிகளாக வைத்திருப்பதா அல்லது புரட்சியாளர்களாக மாற்றுவதா என்பது அரசினுடைய கடமை. அரசினுடைய கைகள்ல, அதிகாரத்தினுடைய கையில, ஐயா ஸ்டாலின் மா சுப்பிரமணியத்துடைய கையில தான் இருக்கு. நாங்க இப்படியே போராடிட்டு எங்கள் கோரிக்கைகளை பெற்றுட்டு போக போறோமா, இல்ல புரட்சியாளர்களாக மாறி உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தவிடுபடியாக கீழே வீழ்த்த போறோமாங்கிறத உங்க கையிலே விடுறோம். இயன்முறை மருத்துவர்களுடைய போராட்டம் வெல்லட்டும். உங்கள் போராட்டத்தில் என்றென்றும் நாம் தமிழர் கட்சியும் நாங்களும் இருப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே Tamil.